To Marriage Pariharam. இந்த பதினாறாம் நாள் காரியம்னா என்ன சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ இறந்த பிறகும் பார்த்திங்கன்னா அந்த பதினாறு நாள் ஒரு சில நேரத்தில் பார்த்திங்கன்னா உறவினர்கள் நண்பர்களால் பார்த்திங்கன்னா இறந்த டைம் வந்திருக்க முடியாது. அந்த பதினாறு நாளும் பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்லிட்டு போவாங்க. அந்த ஆத்மா என்ன பண்ணும்னா, யார் யார் வந்து போகிறாங்க, யார் யார் என்னென்ன நினைக்கிறாங்க, ஸோ தீயது நினைக்கிறாங்களான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அங்கே நின்று வந்து யோசிச்சு பார்க்கும். ஸோ சிந்திச்சு பார்க்கும், நம்ம இவ்வளவு பண்ணோமே, ஆனால் அவங்க நம்மளுக்கு தீயது நடக்கிற, நம்ம குடும்பத்துக்கு பார்த்திங்கன்னா தீய எண்ணங்களை வச்சு நினைக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யோசிச்சு பார்க்கும். ஸோ அந்த ஆத்மா பார்த்தீங்கன்னா அந்த பதினாறு நாளும் வீட்டில் தான் அழுதுட்டுருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்தை வந்து அனாதையை விட்டுட்டு போயிட்டோமே, நம்ம இது செஞ்சிருக்கலாம் அது செஞ்சிருக்கலாம்னு சொல்லிட்டு அழுதும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரே குடும்ப தலைவனாக இருந்தால் ஒரு வருஷம் பூமிக்குள்ளே தான் இருக்கும். அதனால தான் இறந்த பிறகு பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நல்லது கெட்டதுக்கு போகக்கூடாது, கடற்கரைக்கு போகக்கூடாது, மலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதே ஒரு குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பெண்மணி இறந்துருந்தா ஆறு மாதம் ஆறு மாதம் பார்த்திங்கன்னா நல்லது கெட்டதுக்கு போக போகக்கூடாது. குடும்ப தலைவனுக்கு ஒரு வருஷம். ஸோ இங்கே நின்று பார்த்தீங்கன்னா பார்க்கும் நம்மளோட சொந்தக்காரங்க, உறவினர்கள். ஸோ மனசில் இருக்கிறது இந்த நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது, ஆனால் ஆத்மானால பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சோறு வைப்பாங்க, காக்காவுக்கு சோறு. அந்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா வச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அந்த ஆத்மா சாப்பிட்டு போகும். நீங்கள் கேட்பீங்க, காக்கா சாப்பிட்டா தான் பார்த்தீங்கன்னா அதில் பலனான்னு கேட்டிங்க கேட்பீங்க. இல்லை, ஆத்மா சாப்பிட்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ இப்போ சாதத்தில் இருக்குன்னா சாதத்தில் இருக்க சத்தை மட்டும், நீர் சத்தை மட்டும் உறிஞ்சு சாப்பிட சொல்கிறாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஆத்மாவில் தாக்கு பிடிக்க முடியும். ஸோ ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் இறந்துட்டாருன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு திதியாக பண்ணிருங்க, வருஷ திதின்னு சொல்லுவாங்க, அது பண்ணிருங்க கரெக்டாக. ஸோ உண்மையில அதுவும் பண்ண முடியும். அதுக்கு மேலே பண்ண முடியும்னா ஒரு வருஷத்துக்கு தொண்ணூத்தாறு தர்ப்பணம் வருது. ஸோ அமாவாசை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தம் மாத பிறப்பு அன்னைக்கு, அதே மாதிரி எந்த திதியில் இறந்துருக்காரோ அந்த மாதத்தில் அடுத்தடுத்த மாதம் எல்லா மாதத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த திதியில் பண்ணணும். அது வளர்ப்பிரியா தேர்ப்பிரியா தேர்ப்பிரியான்னு சொல்லிட்டு பார்த்து அந்த திதியில் அந்த இறந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும். ஸோ எந்த திதியில் வருதுன்னு. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டைமில் திதி கொடுக்குற நம்மளுக்கு என்ன பலன்னா அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப தொலைதூரத்தில் நடப்பாங்க. ஸோ இந்த இறந்துட்டாங்கன்னா அந்த ஆத்மா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து யம தர்மராஜர் அடையிறதுக்கே ரொம்ப வருஷங்கள் ஆகுமா. ஸோ நடுவில் கொடுமைப்படுத்திட்டே போவாங்க. ஆனால் நம்ம அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்களுக்கு வச்சா அந்த கொடுமை வந்து நடக்காதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.